Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
Chennai Silks ஆஹா ஓஹோ ஆடி சேல் 50% வரை தள்ளுபடி.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
அது திருப்பி திருப்பி amit shah வந்து அதை கன்ஃபார்ம் பண்றார். ஒன்றுக்கு 4 தடவை சொல்லிட்டார், கூட்டணி ஆட்சின்னு சொல்லிட்டார், பாஜக பங்கு பெறும்னு சொல்லிட்டார். அது வந்து இவங்களுக்கு வந்து ஒரு சங்கடமான ஒரு விஷயமா இருக்குது. அதனால தான் விஜயபாஸ்கர் போன்றவர்கள்லாம் கூட கூட்டணி எந்த நேரத்தில் வேணால் மாறலாம் கடைசி நிமிஷத்துல நேற்று ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு. அப்போது அதிமுக பாஜக கூட்டணியில் கொஞ்சம் பிரச்சனைகள், சலசலப்பு, இல்லை அதிகாரத்தில் பங்குன்றதை ரொம்ப வலியுறுத்தி நாங்கள் வச்சுக்கோங்க. கடைசி நேரத்தில் அதிமுகவுக்கு ஏதாவது ஒரு ஆப்ஷன் இருக்கான்னா ஆப்ஷன் இருக்குது, தவேகாவோட போகிறதுக்கான ஆப்ஷன் இருக்குது. அப்போ திமுகவில் கூட சீட்டு பிரச்சனைகள் காரணமாக ஏதாவது ஒரு கட்சி அதிருப்தியாக இருந்து வச்சுக்கோங்க, அவங்களும் கூட இங்கே வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
தனிப்பெரும்பான்மையுடன் அதிமுக ஆட்சி அமைக்கும், நாங்க ஏமாளி கிடையாது, கூட்டணி இருக்குன்னா இருக்கு, இல்லன்னா இல்ல, அவ்வளவுதான் அப்படின்னு ரொம்ப தெளிவா பேசிட்டாரு.
கரெக்டுங்க, தெளிவாக பேசிட்டார். இந்த தெளிவு வந்து பாஜக தரப்புலேருந்து வரணும்ல. ரெண்டு பேரும் தானே கூட்டணி சேர்ந்தீங்க. அஇஅதிமுகவிலிருந்து முதல்வர் வருவார்னு சொன்னார். அப்புறம் அஇஅதிமுக கூட்டணிக்கு தலைமை தாங்கும்னு சொன்னார். எடப்பாடி தலைமையில் கூட்டணின்னு சொன்னார். ஆட்சியை பிடிச்சா எடப்பாடி முதல்வர்னு amit shah வாயால் எங்கேயுமே சொல்லவே இல்லை.
அப்போ amit shah கையில வேற ஒரு அதிமுக சிஎம் வேட்பாளர் இருக்காரா?
இருக்கலாம். இப்போ amit shah தூது போயிருக்காங்க. இப்போ நிர்மலா சீதாராமன் மூலமாக இன்னொன்று வந்து சொல்லியிருக்காங்க, பிஎம்டியும் போய் சொல்லியிருக்காங்க, இந்த போய் த்ரூ சம்படி போய் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி நீங்கள் தமிழ்நாட்டுக்கு கூட்டம் பேச வரும்பொழுது அதிமுக தலைமையில் கூட்டணி, நம்ம கூட்டணி ஆட்சி அமைச்சா எடப்பாடி தான் முதல்வர் அப்படின்னு நீங்கள் மேடையில் நீங்கள் பேசணும். இந்த கன்ஃபியூஷன் நீங்கள் எப்படியாவது முடிச்சிருங்க. அதிமுகவில் இருக்கிற பாஜக ஆதரவாளர்கள் இருக்காங்கல்ல, அவங்க போய் இப்போ பாஜக தலைமையிட்ட போயிட்டு ஒரு கோரிக்கையெல்லாம் வச்சுட்டு வந்திருக்காங்க.
வணக்கம். இன்று நம் நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் அவர்கள். சார்கிட்ட கேட்க நிறைய கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்கு, பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
திமுக ஓரணியில் தமிழ்நாடு அப்படிங்கிற பிரச்சாரத்தை முன்னெடுத்திருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் அதிமுக பொதுச் செயலாளர் edappadi palanisamy மக்களை காப்போம் தமிழகம் மீட்போம்னு அவர் சுற்றுப்பயணத்துல இருக்காரு. திமுகவுக்கு சரியான வலுவான கூட்டணி கட்டமைக்கப்பட்டுருச்சு அப்படின்னு நினைக்கிறீங்களா? என்னதான் பாஜகவுக்கும் அதிமுகவுக்குள்ளேயும் இந்த கூட்டணி ஆட்சிங்கிற குரல் இருந்தாலும் கூட்டணிங்கிறது எங்களை பார்த்தே முதல்வருக்கு பயம் வந்துருச்சு, அதனாலதான் எங்க கூட்டணியை சீண்டிக்கிட்டே இருக்காங்கன்னு edappadi palanisamy சொல்றாரு. இவ்வளவு நாள் கட்டி காப்பாத்தின கூட்டணி கடைசி நிமிடத்துல உடஞ்சிருமோங்கிற மாதிரி இங்க அப்பப்போ உரசல்கள் வரதை பார்க்க முடியுது. இந்த திருச்சி சிவா அவர்கள் பேசின பேச்சுங்கிறது கொஞ்சம் பூதாகரமானது. ரெண்டு பேருடைய சுற்றுப்பயணம் யார் முந்துறாங்கன்னு நினைக்கிறீங்க? இப்படி இருக்கு களம்.
ரெண்டு பேருடைய சுற்றுப்பயணத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. இது வந்து வீடு வீடாக போய் அப்ரோச் பண்ணுற ஒரு விஷயம் திமுக. அது வந்து ஒரு ரோட் ஷோ மாதிரி போகிறாரு அவர். அதனால் இது வந்து இவங்களோட நோக்கம் என்னென்னா, இவங்களுடைய வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ்னால பெனிஃபிட் ஆனாங்க. ஒரு 3 கோடி பேர் பெனிஃபிட் ஆகிருக்காங்க. இல்லை பெண்கள் நிறைய பேர் பெனிஃபிட் ஆகிருக்காங்க.
அது உரிமை தொகையாக இருக்கட்டும், இலவச பஸ் பயணமாக இருக்கட்டும், பிரேக்ஃபாஸ்ட் ஆகட்டும், இல்லை புதுமை பெண் திட்டமாகட்டும், தமிழ் புதல்வன் திட்டமாகட்டும், இல்லை வீடு தேடி மக்களை தேடி மருத்துவமாகட்டும், நிறைய பெனிஃபிஷரிஸ் அவங்க வச்சுருக்காங்க. அந்த பெனிஃபிஷரி வீட்டுக்கு வீடு இருக்கிற பெனிஃபிஷரியை ரீச் பண்ணினா நமக்கு அந்த ஓட்டை வந்து என்ஷூர் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவில் இவங்க களமிறங்குறாங்க. அதே மாதிரி மக்களோட குறைகளை தீர்க்கிறதுக்கு உங்களுடன் ஸ்டாலின்னு ஒரு ப்ரோக்ராம் ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இது வந்து கிரவுண்ட் லெவல் ஒர்க். அது வந்து பரப்புரை. அது ஆக்சுவலாக பரப்புரைனா வந்து நல்ல அவர் இப்போ எடப்பாடி போகிற இடத்துலலாம் நல்ல கூட்டம் கூடுறது உண்மை. அது கூட்டப்படுகிற கூட்டமாக கூடுகிற கூட்டமான்றது ஒரு சந்தேகத்துக்குரிய விஷயம். ஆனால் நல்ல கூட்டம் கூடுறது உண்மை. ஆனால் அடிப்படையான விஷயம் என்னென்னா, அவர் செய்கிறது வந்து ஒரு ஓவராலாக ஒரு பரப்புரை. அது வந்து பர்டிகுலராக வந்து ஒரு மைக்ரோ லெவலில் பண்ணுறது இல்லை, ஒரு மேக்ரோ லெவலில் பண்ணுறாரு. அது ஆக்சுவலாக அவர் வந்து திமுகவோட குறைகளை சொல்கிறது மட்டும் இல்லாமல் சைட் பை சைடு என்ன பண்ணுறாரு, திமுகவில் இருக்க கூட்டணி கட்சிகளை சீண்டுற மாதிரியான பல விஷயங்களை அவர் பேசுகிறார். ஆனால் அடிப்படையான விஷயம் என்னென்னா, அவருக்கும் பாஜகவுக்கும் உள்ள பிரச்சனைகள் இருக்குல்ல, அது வந்து ஒரு பேசுபொருளாக மாறி இருக்கு இல்லையா? ஸோ அது வந்து அவருடைய பயணத்தில் வந்து ஒரு தெளிவின்மையை ஏற்படுத்தியிருக்கு. ஒரு ஒரு கிளாரிட்டி இல்லாத போயிட்டுருக்கு அந்த பயணம். ஏன்னா ஒரு மக்கள் வந்து உங்கள் பேச்சை கேட்குறாங்கன்னா, அதிமுக தனியாக ஆட்சி அமைக்க போதா, இல்லை பாஜகவோட அதிகாரத்தில் பங்கு அவங்களுக்கு கொடுக்க போகிறாங்களா, பாஜகவோட இது என்டிஏ கவர்மெண்ட்டா, இல்லை அதிமுக தனித்த கவர்மெண்ட்டான்னு பல விஷயங்கள் இருக்குது. அந்த கேள்விகளுக்கு வந்து வாக்காளர்களுக்கு நீங்கள் தெளிவான பதில் சொல்லணும். கூட்டணி நோக்கி போகிறீங்களா, இல்லை தனித்த ஆட்சியை நோக்கி போகிறீங்களான்ட்டு. அது திருப்பி திருப்பி amit shah வந்து அதை கன்ஃபார்ம் பண்ணுறார். 1க்கு 4 தடவை சொல்லிட்டார், கூட்டணி ஆட்சின்னு சொல்லிட்டார், பாஜக பங்கு பெறும்னு சொல்லிட்டார். அது வந்து இவங்களுக்கு வந்து ஒரு சங்கடமான ஒரு விஷயமா இருக்குது.
ம்.
அதனால தான் விஜயபாஸ்கர் போன்றவர்கள்லாம் கூட கூட்டணி எந்த நேரத்தில் வேணால் மாறலாம், கடைசி நிமிஷத்துல நேற்று ஒரு வார்த்தை சொல்லியிருக்கார் விஜயபாஸ்கர், பழைய சுகாதாரத்துறை அமைச்சர், அவர் சொல்லியிருக்கார்.
ஆ.
ஸோ ஏன்னா வந்து தமிழ்நாட்டு அரசியலில் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது இந்த வாட்டி. ஏன்னா வந்து ஒரு மூணாவதாக ஒரு பிளேயர் வந்திருக்காரு. இதுக்கு முன்னாடி 2 பிளேயர் இருந்தாங்க, சீமான் இருந்தார், இருந்தாலும் அந்த முக்கியமான 2 பிளேயர் தான் இருந்தாங்க வச்சுக்கோங்க. பைப்போலாராக இருந்தது, இருதுருவ அரசியலாக இருந்தது ஆக்சுவலாக. ஸோ இந்த தடவை மூணாவதாக ஒருத்தர் வந்திருக்கார். அது வந்தது மட்டும் இல்லாமல் அவர் வந்து எல்லாருக்கும் ஒரு ஆப்ஷனாக இருக்கார். யார் வேணால் போய் சேரலான்ற அளவுக்கு அதிகாரத்தில் பங்கு போன்ற விஷயங்களை வச்சுக்கிறார். எக்ஸப்ட் பாஜக திமுக தவிர யாருக்கு வேணால் கதவை வந்து ஓப்பன் பண்ணுறாரு அவர். ஆக்சுவலாக நான் தான் முதலமைச்சர், என் தலைமையில் கூட்டணின்றார். அது அது தேர்தல் நெருக்கத்தில் அவர் என்ன மாதிரி தன்னை ரிலாக்ஸ் பண்ணிட்டு கண்டிஷனை ரிலாக்ஸ் பண்ணுவாரான்னு சொல்ல முடியாது. அப்போது அதிமுக பாஜக கூட்டணியில் கொஞ்சம் பிரச்சனைகள், சலசலப்பு, இல்லை அதிகாரத்தில் பங்குன்றதை ரொம்ப வலியுறுத்தி நாங்கள் வச்சுக்கோங்க. கடைசி நேரத்தில் அதிமுகவுக்கு ஏதாவது ஒரு ஆப்ஷன் இருக்கான்னா ஆப்ஷன் இருக்குது, தவேகாவோட போகிறதுக்கான ஆப்ஷன் இருக்குது. அப்போ பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு 4 முனை போட்டின்னு வந்துடுத்துனா அதில் திமுகவுக்கான எட்ஜ் அதிகமாக இருந்ததுன்னா சரி நம்ம ஒன்று சேர்ந்தால் தான் திமுகவை தோக்கடிக்க முடியுன்ற ஒரு எண்ணம் வரும்போது பாஜகவை தூக்கி போட்டு தவேகாவோட சேர்ந்தா வேறு பல கட்சிகள்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ திமுகவில் கூட சீட்டு பிரச்சனைகள் காரணமாக ஏதாவது ஒரு கட்சி அதிருப்தியாக இருந்து வச்சுக்கோங்க, அவங்களும் கூட இங்கே வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. எதையுமே பாலிடிக்ஸில் வந்து ரூல் அவுட் பண்ண முடியாது. ஆனால் இன்றைக்கி இருக்கிற சுச்சுவேஷன் நீங்கள் பேசுனீங்கன்னா இன்றைக்கி திமுக கூட்டணியில் எல்லாரும் ஸ்ட்ராங்காக இருக்காங்க. ஏன்னா இவர் சொல்கிறாரு எடப்பாடி என்ன சொல்கிறாரு, திமுக கூட்டணியிலேயே நீங்கள் இருந்து அவமானப்படுறீங்கன்னு கேட்குறாரு இவங்களை பார்த்து. அதுக்கு இவங்க பதில் சொல்லிட்டாங்க, நீங்கள் விரிக்கிற வஞ்சக வலையெல்லாம் நாங்கள் விழமாட்டோம், எங்கள் கூட்டணி நீங்கள் குழப்ப முடியாதுன்னு திருமாவளவன் சொல்கிறாரு. சண்முகம் ரியாக்ட் பண்ணுறாரு. முத்தரசன் சொல்கிறாரு, நீங்கள் விரிக்கிறது ரத்தன கம்பளம் இல்லை ரத்த கம்பளம் அப்படின்றார், நீங்கள் பாஜகவோட இருக்கீங்கன்ட்டு. ஸோ அவருக்கு வந்து அது வந்து முதல்ல வந்து எடப்பாடி அவர்கள் வந்து சிபிஎம்முக்கோ விடுதலை சிறுத்தைகளுக்கோ சிபிஐக்கோ அழைப்பு கொடுக்கறதே வந்து தவறு. ஏன்னா இவங்க ரொம்ப தெளிவாக வந்து பாஜகவை எதிர்த்து தான் பாலிடிக்ஸை பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் பாஜகவோட கூட்டணி வச்சுருக்கீங்க, அந்த கூட்டணியில் இருந்துட்டே நீங்கள் சிபிஐ சிபிஎம்க்கும் விடுதலை சிறுத்தைகளுக்கும் அழைப்பு கொடுத்தீங்கன்னா அப்போ பாஜகவை கைட்டு விட போகிறீங்களா?
அப்படி என்ன எச்சரிக்கையா இருக்க கூடாதா? நீங்க இந்த மாதிரி கூட்டணி ஆட்சிங்கிற குரல் கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க, நீ இல்லைன்னா நாங்க போயிடுவேன்.
அதான் கேட்குறேன். அப்போ ரெண்டு பேருக்கு நடுவில் ஒரு நம்பிக்கை இல்லாத தன்மை வருதா இல்லையா? ஒரு நீங்கள் ஒரு நம்பலை, அவர் உங்களை நம்பலை, பாஜக அதிமுகவை நம்பலை, அதிமுக பாஜகவை நம்பலை. அப்போ நான் வந்து இன்னொரு கூட்டணியை ரெடி பண்ணுறதுக்கான குரல் கொடுக்குறேன் அப்படின்னு வருது இல்லை?
ஒரு எச்சரிக்கை துணை. ஏன்னா இவ்வளவு நாள் ரொம்ப கட் அண்ட் ரைட்டா ஒரு பதில் சொல்லாம இருந்தாரு. தனிப்பெரும்பான்மையுடன் ஆட்சி, Amit Shah வந்து கூட்டணி ஆட்சி அமைக்கும் தான் சொன்னாருங்கிற அந்த கமா வச்சு சொல்லிட்டே தான். ஆனா நேத்து வந்து ரொம்ப கராரா பதில் சொல்லியிருக்காரு. இப்போ நேற்று பேசின பொதுக்கூட்டத்துல edappadi palanisamy அவர்கள் என்ன சொல்றாரு, தனிப்பெரும்பான்மையுடன் அதிமுக ஆட்சி அமைக்கும், நாங்க ஏமாளி கிடையாது, கூட்டணி இருக்குன்னா இருக்கு, இல்லைன்னா இல்ல, அவ்வளவுதான் அப்படின்னு ரொம்ப தெளிவா பேசிட்டாரு.
கரெக்டுங்க, தெளிவாக பேசிட்டார். இந்த தெளிவு வந்து பாஜக தரப்புலேருந்து வரணும்ல. ரெண்டு பேரும் தானே கூட்டணி சேர்ந்தீங்க. இப்போ பாஜக கிளாரிஃபை பண்ணணும்ல, Amit Shah கிளாரிஃபை பண்ணணும்ல. நாங்கள் கூட்டணியாக தான் போட்டி போடுறோம், அதிமுக தனிப்பெரும்பான்மை பற்றி எடப்பாடி தான் முதல்வர் வருவார், எங்களுக்கு இப்போ ஆட்சியில் பங்கு கிடையாது, நாங்கள் பங்கு கேட்க மாட்டோம். இப்போ சிபிஎம் தெளிவாக சொல்கிறாங்க, திமுக ஆட்சியில் நாங்கள் பங்கு பெற மாட்டோன்ட்டு. விடுதலை சிறுத்தைகள்னு சொல்கிறாங்க, அதுக்கு காலம் கனியவில்லைன்றாங்க. அப்போ நீங்கள் பாஜக தெளிவாக சொல்லட்டும். பாஜக தெளிவாக ஒரு விஷயத்தை சொல்லாத போது நீங்கள் ஒரு கை ஓசை மாதிரி நீங்களே நீங்கள் மட்டும் சொல்லியிருந்தா என்ன பிரயோஜனம் இருக்குது? ரெண்டாவது வந்து நீங்கள் பாஜகவை கூட்டணியில் வச்சுட்டு நீங்கள் இவங்களுக்கு குரல் கொடுக்குறதுன்றது, இவங்களுக்கு அழைப்பு கொடுக்குறதுன்றது பாஜக மேலே உங்கள் நம்பிக்கை இல்லாத விஷயத்தை தான் காமிக்குது. அப்போ நீங்கள் வந்து பாஜக மேலே நம்பிக்கை இல்லாத விஷயத்தை நீங்கள் காமிச்சிங்கன்னா அப்போ அவங்களும் உங்களை நம்பி எவ்வளோ தூரம் வந்து நீங்கள் ரெண்டு பேரும் இணைந்து வேலை செய்கிறதுக்கான வாய்ப்புகள் எப்படி இருக்குது? நீங்கள் ரெண்டு பேரும் கூட்டணி அமைச்சு 2 மாதத்துக்கு மேலே ஆகுதுங்க. எந்த கட்சியாவது உங்ககிட்ட வந்து சேர்ந்தானா? யாரும் வரல. சரி, நீங்கள் வந்து தினகரன் ஓபிஎஸ் போன்றவங்களும் உங்கள் கூட்டணியில் இருக்கான்னு ஒத்துக்கிறீங்களா? அதையும் நீங்கள் ஒத்துக்கல. அப்போ நீங்களும் பலவீனமாக இருக்கீங்க, உங்களுக்கும் பாஜகவுக்குமே பிரச்சனைகள் ஓடிட்டுருக்கு. நீங்களும் வந்து இந்த கூட்டணி கட்சிகளை பற்றின விஷயங்களை கிளாரிட்டி நீங்கள் கொடுத்தா கூட பாஜக தரப்புலேருந்து கிளாரிட்டி வரமாட்டேங்குது. அப்படி இருக்கும்போது வாக்காளர்கள் அல்லது மக்கள் உங்களுடைய பரப்புரையும் போது அவங்க என்ன விதமாக ரியாக்ட் பண்ணுவாங்க, என்ன மனசில் நினச்சிப்பாங்க? நீங்கள் திமுக ஆட்சியை பற்றி பல குறைகள் சொல்லுங்கள். பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு, அல்லது வந்து வேறு வேறு விஷயங்களில் வாக்குறுதியை நிறைவேற்றலை, ஆசிரியர்கள் வருத்தமாக இருக்காங்க, அரசு ஊழியர்கள் ரொம்ப கோபமாக இருக்காங்க, அதெல்லாம் சொல்லுங்கள். ஆனால் உங்கள் கூட்டணி என்ன மாதிரியான ஆட்சி நீங்கள் அமைக்க போகிறீங்கன்றது நீங்கள் மட்டும்தான் சொல்கிறீங்க. உங்கள் கூட்டணி கட்சி எதுவும் சொல்ல மாட்டேங்குது. அது
Annamalai பேச்சு நம்ம கிளாரிபிகேஷன் எடுத்துக்க வேணாமா
Annamalai என்ன சொல்கிறாரு, அந்த கூட்டணி பேச்சு நடந்தபோது எனக்கு நான் அந்த கூட்டணி பேச்சில் இல்லை, நான் amit shah சொன்ன பேச்சை தான் நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல சொல்லிட்டார். இன்றைக்கி அவருக்கு ப்ரெஷர் கொடுத்தோன்னு என்ன சொல்கிறாரு, இல்லை முதல்வர் தான் வந்து முதல்வர் வந்து எடப்பாடின்னு சொல்கிறார். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்குறோன்னா, உங்களுக்கு கூட்டணி பேச்சில் நீங்கள் பங்கு இல்லாத போது முந்தானத்து சொன்ன விஷயத்தை நீங்களே மாற்ற வேண்டிய அவசியம் என்ன? ஏங்க, எனக்கு தெரிஞ்சு amit shah எந்த கட்டத்துலையும் எடப்பாடி முதல்வர் சொல்லுங்க, எடப்பாடி தலைமையில் கூட்டணின்னு தான் சொன்னார். எடப்பாடி முதல்வர்னு சொல்லவே இல்லை. அஇஅதிமுகவிலிருந்து முதல்வர் வருவார்னு சொன்னார். அப்புறம் அஇஅதிமுக கூட்டணிக்கு தலைமை தாங்கும்னு சொன்னார். எடப்பாடி தலைமையில் கூட்டணின்னு சொன்னார். ஆனால் எடப்பாடி முதல்வர் ஆட்சியை பிடிச்சா எடப்பாடி முதல்வர்னு amit shah வாயால் எங்கேயுமே சொல்லவே இல்லை. அதனால் கூட்டணியில் பங்கு வகிப்பீங்களான்னு கேட்டால் ஆம் தான் பதில் சொல்லிருக்கார். அப்போது amit shah இது Annamalai வந்து 2 நாள் முன்னாடி சொன்னதுக்கும் 2 நாளுக்கு அப்புறம் அவருக்கு ப்ரெஷர் வந்திருக்கு பாஜக ஹெட் குவார்ட்டர்ஸ்லேருந்து, நீங்கள் எதுக்கு வாயை திறக்கிறீங்கன்னு ப்ரெஷர் வந்திருக்கும். இப்போ மாற்றி ஏதோ சொல்கிறார். சரி, அவருக்கும் எடப்பாடிக்குமான பாலிடிக்ஸ்னு வச்சுக்கோங்க. நம்மளுடைய பாயிண்ட் என்னென்னா வந்து பாஜக இன்னும் கிளாரிஃபை பண்ணணும், amit shah கிளாரிஃபை பண்ணணும். அதுதான் அதிமுகவில் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறாங்க, பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் உள்ள உறவை செட்ரேட் பண்ணுறதுக்காக என்ன பண்ணுறாங்க, இப்போது amit shaaட்ட தூது போயிருக்காங்க. இப்போது நிர்மலா சீதாராமன் மூலமாக amit shah அடுத்த இன்டர்வியூ எது கொடுத்தாலுமே அதிமுக தலைமையில் தான் கூட்டணிங்க, அதில் வந்து முதல்வர் வந்து இவர் தான் அப்படின்னு சொல்ல சொல்லி அவருக்கு வந்து தயவுசெய்து அப்படி சொல்லிடுங்க, இங்கே பெரிய ஒரு குழப்பம் போயிட்டுருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து இப்போ நிர்மலா சீதாராமன் மூலமாகவும் அங்கே இந்த லோக்கலில் இருக்கிற இந்த எல்லார் மூலமாகவும் சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க.
அப்படின்னு சொல்லிடுவாங்க.
அவர் amit shah அடுத்து கொடுக்குற இன்டர்வியூவில் அவர் என்ன கொடுக்குறாரு பார்க்கணும். இன்னொன்று சொல்லியிருக்காங்க, பிஎம்டியும் போய் சொல்லியிருக்காங்க, இந்த போய் த்ரூ சம்படி போய் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி நீங்கள் தமிழ்நாட்டுக்கு கூட்டம் பேச வரும்பொழுது 27ஆம் தேதி வராருல, வரும்பொழுது நீங்கள் மேடையில் வந்து ஒரு பிரச்சார கூட்டத்தையும் ஏற்பாடு பண்ணிருப்பாங்க போல் இருக்கு.
ஆமா.
அந்த கூட்டத்தில் நீங்கள் வந்து அதிமுக தலைமையில் கூட்டணி, நம்ம கூட்டணி ஆட்சி அமைச்சா எடப்பாடி தான் முதல்வர் அப்படின்னு நீங்கள் மேடையில் நீங்கள் பேசணும். நீங்கள் பேசினீங்கன்னா மக்களுக்கு இன்னும் தெளிவு கிடைக்கும், நம்ம கூட்டணி இன்னும் கொஞ்சம் பிரகாசமாக ஆட்சிக்கு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த கன்ஃபியூஷன் நீங்கள் எப்படியாவது முடிச்சிருங்க, இந்த கன்ஃபியூஷன் வேண்டாம் அப்படின்ற மாதிரியான அதிமுகவில் இருக்கிற பாஜக ஆதரவாளர்கள் இருக்காங்கல்ல, அவங்க போய் இப்போது பாஜக தலைமையிட்ட போயிட்டு ஒரு கோரிக்கையெல்லாம் வச்சுட்டு வந்திருக்காங்க. இந்த கோரிக்கைக்கு எந்த அளவு பலன் இருக்குன்றது நமக்கு தெரியாது. அதை வந்து பிரைம் மினிஸ்டர் வரும்போது தான் நம்ம பார்க்கணும். ஆக்சுவலாக
ஓ, amit shah கையில வேற ஒரு அதிமுக CM வேட்பாளர் இருக்காரா?
இருக்கலாம், சொல்ல முடியாது. அவங்க ஏற்கனவே பேசிகிட்டு இருக்கலாம். கடைசி நேரத்தில் வந்து ஏதாவது ரொம்ப கலாட்டா பண்ணாருன்னா அதிமுகவே அவங்க உடைக்கலாம், சொல்ல முடியாது.
இன்னொரு பாதையாவா?
ஆமாம், சொல்ல முடியாது. செங்கோட்டையெல்லாம் ரொம்ப அதிருப்தியில் இருக்காருங்க. ஓபிஎஸ்லாம் ஏற்கனவே எதிர்க்க இருக்காரு, தினகரன் ஏற்கனவே எதிர்க்க இருக்காரு. அவங்களெல்லாம் சேர்த்து அவர் ஏதாவது உங்கள் ஏடிஎம்கே ஏதாவது ட்ரை பண்ணி பார்க்கலாம்ல. இப்போ எங்க செங்கோட்டையனுக்கும் எடப்பாடிக்கும் வந்து பிரச்சனை வந்திருக்குன்னு தெரியும். செங்கோட்டையன் போய் டெல்லியில் போய் பல bjp ஆட்களை பார்த்தாருன்னு தெரியும். நீங்கள் பாத யாத்திரை இது யாத்திரையை ஆரம்பிக்கும் போது, அந்த உங்கள் பயணத்தை ஆரம்பிக்கும் போது நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்து ஆரம்பிக்கிறீங்க. நீங்கள் செங்கோட்டையனுக்கு அழைப்பே கொடுக்கல, அவர் கலந்துக்கலன்றது தெரியும். அவர் இந்த இதுவரையும் எந்த இடத்துலையும் கலந்துக்கலன்னு தெரியும். அவர் ஓபிஎஸோட க்ளோஸ் கான்டாக்டில் இருக்கார், அதை ஏதோ பிளான் பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது கடைசி கட்டத்தில் வந்து எடப்பாடி ரொம்ப வம்பு பண்ணார், பிரச்சனை பண்ணாருன்னா ஏடிஎம்கேவே இன்னொரு பகுதியாக ஏன் உடைக்க மாட்டார் எப்படி சொல்ல முடியும்?
சொல்ல முடியாதுங்க. பாஜக வந்து என்ன வேணால் பண்ணுவாங்க. ஆனால் அவங்க ஏன் அதை பண்ண மாட்டாங்க அப்படின்றதுக்கு ஒரு காரணமும் இருக்குது. ஒன்றுபட்ட அதிமுக இருந்தால் தான் ஓட்டு எடுக்க முடியும். ஆக்சுவலாக அவங்களோட நோக்கம் வந்து ஓபிஎஸ்சியும் தினகரனையும் எப்படியாவது உள்ள கூட்டணிக்குள்ளே கொண்டு வரணும் அப்படின்னு பார்க்குறாங்க. ஆனால் அது கூட்டணிக்குள்ளே கொண்டாந்தாலும் அது ஒன்றும் பெருசாக ஒர்க் அவுட் ஆகாது. நீங்கள் ஓபிஎஸ்ஸை வந்து ஏடிஎம்கேக்குள்ளே கொண்டு வரணும், தினகரனை வேணால் கூட்டணிக்குள்ளே கொண்டு வரலாம், ஓபிஎஸ்ஸை ஏடிஎம்கேக்குள்ளே கொண்டு வரணும். அது இவர் சொல்லிட்டார், காலம் கடந்து போச்சு, நான் இனிமேல் சேர்க்க மாட்டேன்ட்டார். நீங்கள் ஓபிஎஸ்சியும் தினகரனையும் வெறும் கூட்டணியில் மட்டும் வச்சுருந்தீங்க வச்சுக்கோங்க, அப்போ என்ன தெரியுமா ஆகும்? ஓபிஎஸ்ஓ தினகரனுக்கோ ஒரு 10 சீட் கொடுக்குறா வச்சுக்கோங்க. அந்த 10 சீட்டில் ஏடிஎம்கே ஆட்கள் வேலை செய்வாங்களா மாட்டாங்களா? அது ஒரு கேள்விக்குறி. ஏடிஎம்கே இருக்கிற போட்டி போகிற இடத்துல தினகரனும் ஓபிஎஸ் ஆட்களும் வேலை செய்வாங்களா? அது ஒரு கேள்விக்குறி. ஸோ இந்த கேள்விக்குறிக்கெல்லாம் பதில் தேவை ஆக்சுவலாக. ஏன்னா இபிஎஸ் பலம் பெறதை ஓபிஎஸ்ஓ தினகரனும் விரும்ப மாட்டாங்க, தினகரனோ ஓபிஎஸ்ஓ பலம் பெறதை இபிஎஸ் விரும்ப மாட்டாங்க. அப்போ இது கட்டுசாதத்துக்குள்ளே பெருச்சாளி மாதிரி இந்த கதை இருக்கும். அப்போ எப்படி இவங்க 2 பேர் ஜெல்லாவாங்க? உங்களுக்கும் பாஜகவுக்கும் ஜெல்லாக, உங்களுக்கும் தினகரனுக்கும் ஜெல்லாகாது, உங்களுக்கும் ஓபிஎஸ்க்கும் ஜெல்லாகாது. அப்படியெல்லாம் வந்து ஒரு உங்ககிட்ட இதுவரையும் எந்த கூட்டணியும் வந்து சேரலை, யாரும் வந்து வரலை, அப்படிலாம் இருக்கும்போது எது நீங்கள் டெல்டாவில் பலவீனமாக இருக்கீங்க, சவுத்தில் பலவீனமாக இருக்கீங்க, இது மாதிரி இவ்வளவு ஒரு டிஸ்அட்வான்டேஜ் வச்சுட்டு நீங்கள் போயிட்டுருக்கீங்களே, மக்களுக்கு ஒரு கிளாரிட்டி கொடுக்காத போயிட்டுருக்கீங்க. திமுக இன்னும் அந்த லெவலுக்கு போகல. பரப்புரைன்னா அப்பப்போ ஏதோ ஒரு கவர்மெண்ட் ப்ரோக்ராமுக்காக போகிறாரு ஸ்டாலின், போகிற இடத்துல வந்து ரோட் ஷோலாம் நடத்துகிறாரு, அது வேறு விஷயம். ஆனால் தேர்தல் பிரச்சாரம் அந்த இதை மனசில் வச்சுட்டு அவர் இன்னும் எங்கேயுமே போகிற மாதிரி தெரியல. ஸோ இவருடைய பிரச்சாரம் வந்து பலவிதமான ஒரு கேள்விகளை கிளப்பியிருக்கு. எனக்கு தெரிஞ்சு எடப்பாடி வந்து கடுமையான விரக்தியில் இருக்கார். அதோட நீங்கள் சொல்கிற பேச்செல்லாம் வந்து அதுதான் காமிக்குது. ஆக்சுவலாக விரக்தியோட வெளிப்பாடாக தான் நான் பார்க்குறேன்.
ஓ, விரக்தியோட வெளிப்பாடு அவரோட பேச்சு.
இல்லாட்டி அவர் வந்து பாஜக கூட்டணியில் இருந்துட்டே வந்து இவங்களெல்லாம் கூப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. அது மட்டும் இல்லைங்க, கூப்பிடுறாரு சிபிஎம் சிபிஐலாம் 2 நாள் கழிச்சு அவங்க ரியாக்ட் பண்ணுறாங்க, உங்ககிட்டலாம் வர முடியாதுன்னு கடுமையாக ரியாக்ட் பண்ணுறாங்க. 2 நாள் கழிச்சு இவர் உடனே மாற்றிக்கிறார், திமுக பைசா வாங்கின கம்யூனிஸ்டுகளோட கதை முடிஞ்சு போச்சுன்றார். 2 நாள் முன்னாடி ரத்தன கம்பளம் விரிக்கிறாரு, 2 நாள் கழிச்சு என்ன பண்ணுறாரு, அவங்க வரமாட்டேன்னு சொன்ன உடனே நீங்கள்லாம் திமுக பணம் வாங்கினீங்க, உங்கள் கதை அப்பயே முடிஞ்சு போச்சு, அது கம்யூனிஸ்டுகளோட கதை முடிஞ்சு போச்சுன்றார். அப்போ கதை முடிஞ்சு போச்சுன்னா ஏன் 2 நாள் முன்னாடி கூப்பிட்டீங்க நீங்கள்? ஏன் ரத்தன கம்பளம் விரிச்சிங்க? அவங்க தான் முடிஞ்சு போச்சு, கதை முடிஞ்சு போச்சு, அவங்களுக்கு செல்வாக்கு இல்லைன்னு தெரியல, ஏன் கூப்பிட்டீங்க அவங்கள? அதனால் he is utterly confused, ரொம்ப டோட்டலி is confused.
பாமகவுக்கு வேற ஆப்ஷன் என்ன இருக்கு? அதிமுக பாஜக தான் இருக்காங்க. சோ பாமக வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒரு பெரிய பலமா இருக்காதா இந்த கூட்டணிக்கு?
நிச்சயமாங்க பாமக. ஆனால் பிளவுபட்ட பாமக எப்படி பலன் கொடுக்கும்? பிளவுபட்ட பாமக பலன் கொடுக்காது, ஒன்றாக இருக்கிற பாமக பலன் கொடுக்கும். அப்படியே கூட பார்த்தீங்கன்னா கூடங்க 21 எலெக்ஷன்ஸில் பார்த்தீங்கன்னா பாமக பாஜக அதிமுக ஒன்றா தான் இருந்தாங்க. மத்திய வட தமிழகத்தில் பாமக செல்வாக்காக இருக்கிற ஏரியாக்கள் பலது இருக்குது. அதில் 77 கான்ஸ்டியூன்சியில் வெறும் 11 கான்ஸ்டியூன்சியில் தான் இந்த கூட்டணியை வின் பண்ணிது. அப்போ என்ன அர்த்தம்? பாமக கூட இருந்துமே பிரயோஜனம் இல்லை.
ஸோ அதுதான் அடிப்படையான விஷயம். பாமக கூட இருந்தே பிரயோஜனம் இல்லை. ஆனால் பாமக பிளவுபட்டு இருக்கும்போது அதில் ராமதாஸ் என்ன பண்ண போகிறாரு, அன்புமணி என்ன பண்ண போகிறாரு தெரியாது. ஆனால் இது தேர்தலுக்குள்ளே ஒன்றுபடுவாங்கன்ற ஒரு எண்ணம் இருக்கிறத ஒரு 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 எதிர்பார்ப்பு இருக்குது ஆக்சுவலாக.
தேர்தலுக்குள்ள ஒண்ணு முடிவு வந்துரும்.
ஆனால் இவங்க பிளவுபட்டே இருந்தாங்க வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து கேடரோட நிலைமை என்ன, ஆதரவாளர்கள் என்ன பண்ணுவாங்க? அவங்க வந்து அன்புமணி மேலேயும் அன்புமணி பக்கமும் போக முடியாது, ராமதாஸ் பக்கமும் போக முடியாது. அவங்களுக்கு 2 பேர் மேலேயும் கோவம் இருக்காது, பட் வருத்தம் இருக்கும். என்னடா கட்சியை பிளந்துட்டாங்களே அப்படின்னு வருத்தம் இருக்கும். இவங்களுடைய குடும்ப சண்டையில் கட்சியை பிளந்துட்டாங்கன்னு வருத்தம் இருக்கும். ஸோ அதனால் வந்து பிரச்சனை என்னென்னா வந்து பாமக ஒன்றா இருந்தால் இந்த தடவை ட்ரை பண்ணி பார்க்கலாம். அவங்களும் அதிகாரத்தில் பங்கு கேட்குறாங்க.
ஆமா.
பாமகவை பொறுத்த மட்டும் என்னாச்சு? பாமகவுக்கு அழைப்பு, என்டிஏல இருக்கிற பாமக எங்கள் கூட்டணிக்கு வரும்னு தான் சொன்னார்.
ம்.
அப்புறம் 2 நாள் கழிச்சு என்ன சொன்னார்? அவர் அதிகாரத்தில் பங்குன்னு சொன்ன உடனே அன்புமணி என்ன சொன்னார்? எடப்பாடி இன்னும் வந்து நாங்கள் ஆளே வரல, எப்படிங்க இலை போட முடியும்னு கேட்டாரா இல்லையா? அப்போ அதுலேயே அவருக்கு எதிர்பார்த்த ஒரு ரெஸ்பான்ஸ் கிடைக்கல. ஸோ அவருக்கு வந்து ரொம்ப அட்டர்லி ஃப்ரஸ்ட்ரேட்டட், விரக்தியில். இங்கே திமுக அணியில் கல் எடுத்து பார்க்குறாரு. அவங்க வந்து திமுக மேலே அவங்களுக்கு வருத்தம் நிறையா இருக்கலாம், கூட்டணி கட்சிகளுக்கு வருத்தம் இருக்கலாம். ஏன்னா சண்முகம், சிபிஎம் சண்முகம் பூர்சுவா ஆட்சியெல்லாம் சொல்கிறாரு, அதெல்லாம் ஒன்றும் நல்லா விமர்சிக்கிறாங்க. இது திருமாவளவன் பேசுகிற சில பேச்சுக்கள்லாம் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி திமுக தலைமையை வந்து கொஞ்சம் கோபப்படுத்துகிற மாதிரியும் தான் இருக்குது. ஆனால் அல்டிமேட்டாக என்ன சொல்கிறாரு, நாங்கள் 26இல் திராவிட மாடல் ஆட்சியில் மீண்டும் அரியணையில் ஏற்றுவோம் தான் பேசுகிறாரு. திமுக ஓட்டில் 100 ஓட்டில் 25 ஓட்டு எங்கள் ஓட்டுன்னு பேசுகிறாரு. ஸோ அதில் வந்து அல்டிமேட்டாக சிபிஎம், விடுதலை சிறுத்தைகள் எல்லாருமே ஓரளவு கடைசியாக இந்த மாதிரி ஒரு அதிருப்தியான விஷயங்களை சொல்லிட்டு கடைசியாக என்ன சொல்கிறாங்க, நாங்கள் திமுக கூட்டணியில் தொடர்கிறோம். ஏன்னா அவங்கள இணைக்கிற ஒரே புள்ளி என்னென்னா பாஜக எதிர்ப்பு. நீங்கள் பாஜகவோட இருக்கிறதுனால பாஜக எதிர்ப்பு, பாஜகவை தமிழ்நாட்டில் கால் ஊன்ற விடக்கூடாதுன்ற ஒரு விஷயம். நீங்கள் சொல்கிற மாதிரி காமராஜர் விஷயம் வந்து காங்கிரஸை பிரச்சனை பண்ணுமானா அது நிச்சயமாக பிரச்சனை பண்ணுறதுக்கான வாய்ப்பு இல்லை. அது ஆல்மோஸ்ட் முடிஞ்சு போச்சு. அதை வச்சுன்னு ஒரு சர்ச்சையை கிளப்பலாம்னு பார்த்தாங்க. அது என்ன போதுன்னா 2 விஷயம் அதில் பேசப்பட்டது. ஒன்று வந்து காமராஜர் ஏசி விஷயம், அது வந்து கருணாநிதி அவரோட வீடியோ வந்து கிளாரிஃபை பண்ணிட்டார். அவர் ஏசி வச்சுக்கிறது ஒன்றும் தப்பு கிடையாது. அவர் எளிமையை கேள்வி கேட்குற மாதிரியான விஷயமும் அது கிடையாது.
ஆ. ம். ம்.
சிவாக்கு அவரை புண்படுத்துகிற நோக்கமும் கிடையாது.
ம்.
அதே மாதிரி வந்து கையை பிடிச்சின்னு வந்து சொன்னாரா இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. கையை பிடிச்சி ஜனநாயகத்தை நீங்கள் தான் காப்பாற்றணும்னு காமராஜர் கடைசி நேரத்தில் சொன்னாரான்னா, கடைசி நேரத்தில் இறக்கும்போது சொல்லலை. இறக்கிறதுக்கு முன்னாடி 3 மாதம் முன்னாடி ஜூலை 2 அன்னைக்கு கருணாநிதியும் நெடுஞ்செழியனும் பார்க்க போயிருக்காங்க காமராஜர். அப்போ தான் சொல்கிறார், நான் ரிசைன் பண்ணிடுறேன் இந்த அப்படின்னு கலைஞர் சொல்லும்போது காமராஜர் சொல்கிறார், வேண்டாம் வேண்டாம், இந்தியாவிலேயே இங்கே மட்டும்தான் ஒரு ஜனநாயகம் வந்து ஓரளவுக்கு துடிப்போட இருக்குது, நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, இப்போ நீங்கள் ரிசைன் பண்ண வேண்டாம் அப்படின்னு அவர் சொல்கிறார். நீங்கள் இருக்கணும் பதவியிலன்னு கையை பிடிச்சின்னு சொல்கிறார். அது வந்து நெஞ்சுக்கு நீதியில் பதிவு பண்ணியிருக்கார் கலைஞர். இந்த விஷயத்தை நெஞ்சுக்கு நீதியில் பதிவு பண்ணியிருக்கார்.
ஓகே, ஓகே.
2 விஷயமும் உண்மையான விஷயங்க. ஒருவேளை இறக்கும்போது கையை பிடிச்சின்னு சொன்னாரான்னா அது இல்லை. ஆனால் இறக்கிறதுக்கு 3 மாதம் முன்னாடி கரெக்டாக ஜூலை 2, அதாவது அக்டோபர் 2 இறந்து போகிறாரு. அதுக்கு முன்னாடி சொல்கிறார், ஜூலை 2 சொல்கிறாரு. இது நடந்திருக்கிற விஷயம். ரெண்டுமே வந்து அதுக்கான ஆதாரங்கள் வந்துடுச்சு இப்போ வெளியில். அதனால் காங்கிரஸ்காரங்க ரொம்ப துள்ளி குதிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் பிரச்சனை என்னென்னா வந்து அவங்களுக்கு ரொம்ப காமராஜரை வந்து திருச்சி ரொம்ப குறைச்சி மதிப்பிட்டு அவமதிச்சிட்டாருன்னு அப்படின்னு நினைக்கிறாங்க.
அது பெருசா ஆக்காது.
அவமதிக்கலை, ஆக்சுவலாக வந்து அந்த ஏற்கனவே பேசப்பட்ட விஷயங்களை தான் அவர் சொல்லியிருக்கார். நெஞ்சுக்கு அந்த ஒரே ஒரு சின்ன ஒரு ஃபேக்சுவல் எரர்னா இறந்து போகிற அன்னைக்கு கையை பிடிச்சின்னு சொல்லலை, அதுக்கு ஒரு 3 மாதம் முன்னாடி சொல்லியிருக்காரு.
ம்.
அவ்வளோதான் விஷயம், வேற ஒன்றும் கிடையாது.
ம்.
ஸோ அதனால் வந்து அதே மாதிரி வந்து எமர்ஜென்சியில் வந்து காமராஜை அரெஸ்ட் பண்ணணும்னு இந்திரா காந்தி முயற்சி பண்ணாங்க. இங்கே ஆட்சியில் இருந்த கலைஞர் அது முடியாதுன்னு சொல்லிட்டார். அது உண்மை. அதுவும் கூட அந்த காலகட்டத்தில் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அதனால் காங்கிரஸில் சில பேர் ரொம்ப குதிக்கிறாங்க, ஜோதிமணி போன்றவர்கள்லாம். அது தேவையில்லாமல் கொஞ்சம் பொறுமையாக பார்த்து இருந்து ரியாக்ட் பண்ணியிருக்கலாம். அவங்களாம் ரொம்ப அவசரப்பட்டு ரியாக்ட் பண்ணுறாங்க. அதனால் காங்கிரஸ் மேலிடத்துக்கு இந்த விஷயம்லாம் தெரிஞ்சிருக்கும். அதனால தான் வந்து காங்கிரஸும் இந்த கூட்டணி விட்டு வரதுக்கான சான்ஸ் இல்லை. இந்தியாவிலேயே வந்து 10 இடங்கள் காங்கிரஸுக்கு லம்பாக கொடுக்கறது வந்து தமிழ்நாடு தான். அதுவும் திமுக கூட்டணி தான். அதுவும் ராகுல் காந்திக்கும் ஸ்டாலினுக்கும் நல்ல ஒரு உறவு இருக்குது. அதனால் இங்கே இருக்கிறவங்க வந்து ஏதோ சொல்லலாம், காங்கிரஸ் அடிமையாக இருக்குது, அது இருக்குது, அதை நாங்கள் அடிமை கிடையாது, ஆட்சியில் பங்கு, எல்லாருமே ஆட்சியில் பங்கு கேட்குறாங்க. என்ன இப்போ மாறி இருக்கிற சூழலில் எல்லா கட்சிகளுக்கும் ஆட்சியில் பங்கு பெற வேண்டும் என்ற ஒரு ஆசை வந்துடுது ஆக்சுவலாக. அது இங்கே இருக்கிற முக்கிய 2 கட்சிகள் வந்து அதிகாரத்தில் பங்கு கொடுக்க மாட்டோன்றாங்க. விஜய் அந்த வாய்ப்பை வந்து ஓப்பன் பண்ணி வச்சிருக்காரு. விஜய் அந்த வாய்ப்பை ஓப்பன் பண்ணதுனால அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் ஒரு நெருக்கடி வந்திருக்கு. ஆனால் எப்படிப்பட்ட ஆட்சி அமைய போகுதுன்றதான் இங்கே முக்கியம். நீங்கள் தேர்தலுக்கு முன்னாடி நீங்கள் சீட்டு பங்கு போடுறதுலேயே தெரிஞ்சிடும் எப்படிப்பட்ட ஆட்சி அமையும், கூட்டணி ஆட்சி அமையுமா, கூட்டணி ஆட்சி அமையாதான்ட்டு. நம்பர் ஆஃப் கட்சிகள் அதிகமாக இருந்து அதிகமான இடங்கள் கொடுக்கப்பட்டு கூட்டணிக்கு தலைமை தாங்கிற கட்சி 130 இடத்துல தான் போட்டி போடுது வச்சுக்கோங்க. அது 117 இடத்துல வின் பண்ணுறது டவுட்டாக இருக்கும். அது குறையும், நம்பர்ஸ் குறையும் போது கூட்டணி ஆட்சியை நோக்கி அந்த இது போகும். இல்லைங்க கூட்டணிக்கு தலைமை தாங்குற கட்சி 150 இடத்துல போட்டி போடுதுன்னா அது மெஜாரிட்டிக்கான இடங்களை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு நம்ம நம்பலாம். அது கூட்டணி ஆட்சிக்கு போகிறதுக்கான சான்ஸ் குறைவாக இருக்குன்னு நம்பலாம் நம்ம. ஸோ அது எந்த அடிப்படையில் இந்த கட்சிகள் சீட் கேட்குறாங்க, எவ்வளோ நம்பர்ஸ் அதிகமாக கேட்குறாங்க, கூட்டணி கட்சிகளுடைய எண்ணம் என்னவாக இருக்குன்னா, நம்ம சீட் எண்ணிக்கை அதிகப்படுத்த படுத்த கூட்டணிக்கு தலைமை தாங்குற கட்சியோட எண்ணிக்கை அந்த எண்ணிக்கையை குறைக்கணும்.
குறையும். ம்.
அந்த எண்ணிக்கையை குறைச்சா தானாக வந்து கூட்டணிக்கான ஒரு பாதை அமையும் ஆக்சுவலாக.
ம். ம்.
அப்படின்றதான் அந்த அதிமுகவில் சேர்றவங்களோட எண்ணிக்கையாக இருக்கும், திமுக கூட்டணியில் சேர்றவங்களோட எண்ணிக்கையாக இருக்கும்.
ம்.
இன்னும் வைகோவும் வந்து விஜயும் கதவை திறந்து வச்சிட்டாரு. ஆனால் அவர் கதவை திறந்து வச்சாரே தவிர அவரையே நோக்கி எந்த கட்சிகளும் போகல. ஏன்னா அவருக்கு என்ன செல்வாக்கு இருக்குது, எது இருக்குது, அவரோட ஓட் பேங்க் என்ன ஏது, 15%, 20%, 12%, 8% பலது சொல்கிறாங்க. ஆனால் அவருக்கு என்ன ஓட் பேங்க் இருக்குன்னு தெரியாது. அப்போ அவருக்கு எந்த கட்சி அவரோட போய் சேருன்னு தெரியாது. ஆனால் அவர் என்னென்னா எல்லா ரெண்டு கூட்டணியிலையும் அதிருப்தியாளர்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்களெல்லாம் அவர் சேர்ப்பாரோன்ற அந்த வாய்ப்பு தான் அங்கே அவருக்கு காத்துட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம்.
ராமதாஸ் அவர்கள் சமீபத்துல கொடுத்த ஒரு நேர்காணல்ல விசிக பாமக பாஜக இருக்க இடத்துக்கு வரமாட்டேன்னு சொல்றாங்க அப்படிங்கிறது கேட்கும்போது, நீங்க ஒரு வேளை விசிக இருந்தா உங்களுக்கு பிரச்சனை இல்லையா, அந்த கூட்டணியில இருப்பீங்களா அப்படின்னு கேட்கறதுக்கு, நாங்க ஒரு கூட்டணிக்கு போறோம், அந்த கூட்டணிக்கு ஆட்சி அமைக்குங்கிற தைரியம் இருக்கு, அங்க போறோங்கிறப்ப அங்க விசிக இருக்கிறதுல எனக்கு என்ன பிரச்சனை, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்றாரு. அப்போ முன்புல இருந்தே ஒரு ராமதாஸ் ஒரு வேளை பிரிஞ்சே இருந்தாருன்னா திமுக வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டது. இவர் சொல்ற இந்த விசிக பிரச்சனை இல்லைங்கிறது எப்படி பாக்குறது?
இப்போ ராமதாஸ் சொன்னது இன்னொரு விஷயத்தை நீங்கள் பார்க்கணும். அதாவது திமுக கூட்டணி கட்சிகள் அதிகமான இடங்கள் கேட்டு ஒரு ப்ரெஷர் கொடுக்குறாங்கன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அந்த நிலைமை ஏன் வருதுன்னா அந்த கூட்டணி வின் பண்ணணும்னு அவங்க நம்புகிறாங்க.
ம்.
ஸோ வின் பண்ணுற கூட்டணியில் அதிக இடங்களில் வின் பண்ணணும்னு தான் சீட் அதிகமாக கேட்குறாங்க.
ஆமா.
அது அதிகாரத்தில் பங்கு பெறணுன்ற ஒரு நோக்கம் இருந்தாலும் வெற்றி நிச்சயம் திமுக கொடுப்பது எம்எல்ஏ சீட்டு.
ம்.
எம்எல்ஏக்கான இடம் இல்லை, எம்எல்ஏவே கொடுக்குற மாதிரியா தான் அவங்க நினைக்கிறாங்க. வெற்றி 8 இடத்துல போட்டி போட்டால் 6 இடத்துல வெற்றி நிச்சயம், 6 இடத்துல போட்டி போட்டால் 4 இடத்துல வெற்றி நிச்சயம் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அதனால் வந்து அவங்க அதிகமான இடங்களுக்கு அது கேட்கறதுக்கான ஒரு இன்னொரு காரணமாக நான் பார்க்குறேன். இப்போ ராமதாஸ் வந்து சொல்கிறாரு, அங்கே வின் பண்ணுற வாய்ப்புகள் அங்கே இருக்குது, அதனால் நாங்கள் போனால் இன்னும் விசிகா இன்னும் அப்ஜெக்ட் பண்ணாதுன்ற மாதிரியான ஒரு பேச்சு அவர் சொல்கிறார். ஆனால் விசிகா அப்ஜெக்ட் பண்ண மாட்டாங்கன்னு உறுதியாக சொல்ல முடியாது. ஏன்னா
இல்ல இவர் அப்ஜெக்ட் எனக்கு பிரச்சனை இல்லைன்றாரு.
அவருக்கு பிரச்சனை இல்லை, விசிகேக்கு பிரச்சனை இருக்கும்ல. ஏன்னா 2011 இந்த எக்ஸ்பெரிமெண்ட்லாம் பண்ணி பார்த்தாச்சுங்க, அது எடுபடலை. பாமகலாம் விசிகேலாம் ஒரே அணியில் இருந்தாங்க, அது வந்து ஃபெயில் ஆச்சு. அந்த அந்த கூட்டணி ஃபெயில் ஆகிடுச்சு ஆக்சுவலாக வந்து. அதனால் அவங்க ஒன்றா ஒர்க் பண்ணாங்க, 2-3 வருஷம்லாம் ஒன்றா ஒர்க் பண்ணாங்க. கிரவுண்ட் லெவலில் ஜெல் ஆகலை. கீழே வந்து நம்ம சமூகம் அப்படி தான் இருக்குது, கீழ் லெவலில் ஜெல் ஆகலை. ஆனால் திமுக அணி வந்து பாமகவில் இல்லாதையே 3 எலெக்ஷன்ஸ் பார்த்து வின் பண்ணியிருக்கு. ஸோ பாமக இல்லாதையே 3 எலெக்ஷன்ஸ் வின் பண்ணும்போது திமுக அணிக்கு என்ன அட்வான்டேஜ்னா, வன்னியர் ஓட்டும் கொஞ்சம் வருது, வன்னியர் அல்லாதவர் ஓட்டையும் கொஞ்சம் எடுக்கிறாரு, தலித் ஓட்டையும் எடுக்கிறாங்க திமுக அணி. அதனால் பாமக இல்லாதையே வெற்றியை பார்த்துட்டு வர்ற ஒரு திமுக கூட்டணி எதுக்கு பாமகவில், அதுவும் பிரிந்து போன பாமகவில் ஒருத்தர் இழுத்துன்னு வரணும், தேவையே இல்லைல்ல. எனக்கு தெரிஞ்சு அந்த மாதிரி ஐடியா திமுகவில் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. இவங்க ஒன்றா இருந்தாங்கன்னா அதிமுக கூட்டணியிலையோ இல்லை பாஜக கூட்டணியிலையோ அவங்க பாமக சேர்றதுக்கான, ஏன் விஜய் கூட்டணியில கூட போய் சேரலாம், அது வேற விஷயம். விஜய் தான் எல்லாரும்.
ஆனா முதல்வர் இடையில ஒரு வார்த்தை சொன்னார்ல, இன்னும் வருவதற்கான வாய்ப்புகள் யாராவது இருக்கான்னு கேட்டதுக்கு இருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னார்ல.
யார்
முதல்வர் mk stalin சொன்னாரு, யாராவது கூட்டணிக்கு இன்னும் வர வாய்ப்பு இருக்கான்னு கேட்டதுக்கு இருக்கு, ஆனா பாப்போம் அப்படின்ற மாதிரி சொன்னாரு.
அவர் சொல்கிறது தேமுதிகவை தான் எதிர்பார்த்து சொல்கிறாங்க. அவங்க வந்து தேமுதிக வந்து ஒரு எந்த விதமான ஒரு குறிப்பிட்ட ஏரியாவில் செல்வாக்கு இல்லை ஜாதி பின்பலம் அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லாமல் தமிழ்நாடு முழுக்க பரவலாக ஒரு தொகுதியில் ஒரு 1000 1500 ஓட்டு அவங்களுக்கு இருக்குன்னு அவங்க நினைக்கிறாங்க. அதனால் தேமுதிக இருக்கிறது பெட்டர்னு நினைக்கிறாங்க. கமலஹாசன் ஏற்கனவே ஒரு பரப்புரை செய்கிற ஒரு முக்கியமான ஒரு சினிமா நடிகர் அங்கே இருக்கார். அது திமுக கூட்டணிக்கு ஒரு அட்வான்டேஜாக இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதனால் பாமகவை பொறுத்த மட்டும் திமுகவுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. திமுக அணியில் வரத்துக்கான வாய்ப்புகள் குறைவு. ஏற்கனவே இங்கே கமலஹாசனுடைய மக்கள் நீதி மையத்துக்கும் 2-3 இடங்கள் கொடுக்கணும். அப்புறம் தேமுதிக வந்து அவங்க குறைஞ்சபட்சம் ஒரு 5-6 இடங்கள் கேட்பாங்க, 10 கேட்பாங்க, 5-6 கொடுக்கணும். ஸோ அது மாதிரி ஏற்கனவே ஸ்டாலினுக்கு ப்ரெஷர்ஸ் ஜாஸ்தியாக இருக்குது. அதனால் அது வின் பண்ணுற கூட்டணியாக இருக்கிறதுனால அங்கேருந்து யாரும் அவ்வளோ சீக்கிரம் மூவ் பண்ண மாட்டாங்க. போராடி பார்ப்பாங்க அதிகமான இடங்களுக்கு, கூடுதலாக கிடைச்ச வரையும் நண்பன் ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. 4 முனை போட்டின்னா திமுகவுக்கு கண்டிப்பாக வெற்றி நிச்சயம், அதில் சந்தேகமே கிடையாது. அப்போ 4 முனை போட்டி வரும்போது திமுகவுக்கு வெற்றி அப்படின்ற போது அந்த இடத்துல வந்து கடைசி நேரத்தில் வந்து அதிமுகவும் தவெகவும் ஒன்று சேர்ந்து இன்னும் ஒரு புதிய கூட்டணி அமைக்கிறதுக்கான வாய்ப்பும் நம்ம பார்க்குறோம். ஏன்னா பாஜகவோட இருந்ததுன்னா அதிமுக பாஜக மட்டுமே வந்து திமுக வின் பண்ண முடியாது. 4 முனை போட்டியில் விஜய் வாக்குகளை பிரிக்கும் போது திமுகவுக்கான வாய்ப்புகள் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குது. ஸோ அதனால் வந்து 4 முனை போட்டி அப்படின்ற போகிற பட்சத்தில் தமிழ்நாடு அரசியல் வந்து ஜனவரி பிப்ரவரி மாதத்தில் மேலும் பல இது திருப்பிடும் திடுக்கிடும் திருப்பங்களை சந்திக்கலாம், சொல்ல முடியாது. பல சஸ்பென்ஸை வந்து உடையலாம், அது வாய்ப்பு இருக்குது. இந்த இப்போ இருக்கிற நிலைமையே இந்த அமைப்பே அப்படியே கண்டினியூ ஆகும்னு சொல்ல முடியாது. அதனால் பல்வேறு மாற்றங்களை வந்து தமிழக அரசியல், தமிழ்நாட்டு அரசியலில் நம்ம பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
நிச்சயமா சார். இவ்வளவு நேரம் என்னுடைய கேள்விகளுக்கு மிக நேர்த்தியான தெளிவான பதில்களை கொடுத்ததுக்கு நன்றி sir.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
Chennai Silks ஆஹா ஓஹோ ஆடி சேல் 50% வரை தள்ளுபடி.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.